ஹாய், இவர் வந்து நண்பர் பாலி, பெண் சிங்கம் படத்தோட இயக்குனர், அதாவது கலைஞர் கதை வசனத்தில் வந்த படம். அந்த படத்தோட டைரக்டர், நல்ல நண்பர், ஒரு ஆத்மாத்மான ஆன்மீக பற்று உள்ள நண்பர். என்னோட வரிகள் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு சாங் உட்காந்துக்கிட்டு 4 நாள் எழுதுவாங்களா, அப்படி கிடையாது. ஒரு டியூன் கொடுத்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் உட்காந்து கடற்கரை ஹாஃப் அன் ஹவர் நான் சொல்றது அதிகமாக சொல்றேன்னு நினைக்கிறேன். உட்காந்து ஒரு 5 நிமிஷத்தில் உடனே எழுதி கையில் கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர். இவர் டைரக்டர் ஆனதுக்கு அப்புறம் போய் PhD படித்து ஃபினிஷ் பண்ணிட்டு வந்திருக்காரு. கற்றுக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப ஆர்வம் இல்லை, ஒரு மிகப்பெரிய ஒரு திறமைசாலி. அடுத்த படத்துக்கும் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம ரேணுகாம்பாள் படத்தை ஒரு பாட்டு எழுதுறதுக்காக சொல்லியிருக்கேன். அதுக்காக ஆஃபீஸ் வர வச்சு ஒரு மரியாதையாக சொல்லணும் அப்படின்றதுக்காக வர சொன்னா அவங்க மிஸ்ஸஸோட கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. வந்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
பாலி, நீங்க ஏதாவது பேசணும்னா.
அதாவது ரொம்ப நன்றி. ராம்கி சார் வந்து எனக்கு ஒரு பிரதர், ஒரு அற்புதமான ஒரு பிரதர். அவர்கிட்ட நான் அடிக்கடி பேசுவேன். ஆன்மீகம் தான். அந்த திருவண்ணாமலைக்கு அவர் போகும்போதெல்லாம் அவர்கிட்ட நிறைய லேர்ன் பண்ண கத்துப்பேன். இந்த மண்ணெல்லாம் திருநீர் அப்படின்ற விஷயத்த அந்த திருவண்ணாமலை மண்ணே திருநீர் தான். அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீகம் தான் அவர்கிட்ட நான் வந்து கத்துக்கிட்டது. அதையெல்லாம் தாண்டி கலை உலகத்தில் பிரம்மா SAC sir, அதாவது விஜயுடைய அப்பா SA Chandrasekhar sir, அவர்கிட்ட கிட்டத்தட்ட 27 படம் 30 படம் கிட்ட பணியாற்றி அறிவாற்றலோட தன் கலை படைப்பை பண்ணியிருக்கிறாரு. அதை தாண்டி என்னோடய சேர்ந்து பணியாற்றி இருக்கிறாரு. ஒரு சின்ன சிரிச்சுக்கிட்டே புன்னகையோட பார்க்கிற இடையெல்லாம் புன்னகையோட அவர் என்கிட்ட பேசுவார். இன்னொரு விஷயத்தை நான் சொல்லியே ஆகணும். நான் ஒரு திரைப்பட கல்லூரி மாணவர், அரசு திரைப்பட கல்லூரி அடையாற்றில் படித்தேன், திரைப்பட இயக்குனர். இங்கு நம்ம SAC Ramki sir வந்து ஒரு திரைப்பட கல்லூரியை ஸ்டார்ட் பண்ணி அந்த கல்லூரி பல மாணவர்களை உருவாக்கி தராரு. இப்போ கூட அந்த கல்லூரி மாணவி பேசுறாங்க, SAC Ramki நான் புகழ்றதை விட அவ புகழும் போது எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிச்சிச்சு. அது என்ன கவிதா விஜயன் அந்த அம்மா பேசியிருக்காங்க.
கவிதா விஜயன்,
அப்படி கிளாஸ் எடுத்திருக்கிறார். அந்த ஒரு படியை இன்னொரு படியா உயர்த்துறது, இன்னொரு சிகரமா உயர்த்துறது வந்து ரொம்ப கடினம். அது மாணவர்களுக்கு கொடுக்கறது கடினம். ஒரு நல்ல கலைஞன், ஒரு நல்ல அறிவாளி, ஒரு நல்ல இயக்குனர், இப்படி பலதரப்பட்ட ஒரு பல்கலைக்கலையா இங்க நான் வந்து நாங்க பார்த்தேன். அப்புறம் நான் வந்து ஒரு 10 நிமிஷம் மீட் பண்ணிட்டு போகணும்னு பார்த்தேன். இது என் வீடு மாதிரி ஆயிடுச்சு, ஒரு கோயில் மாதிரி ஆயிடுச்சு இந்த இடம். இந்த சிவன் பேக்ல இருக்காரு, விநாயகர் இருக்காரு, எல்லாரும் இருக்காங்க. 3 பேர் தான் இருக்காங்க, 30 பேர் இருக்க உள்ள. அப்படி ஒரு அற்புதமான கோவில் தடத்துக்குள்ள திருவண்ணாமலை இருக்கிற ஒரு சன்னிதானத்துக்குள்ள ஒரு ஃபீல் தான் ராம்கி சாரோட இருக்கும்போது எனக்கு கிடைக்குது. ராம்கி சார் சொல்ல போற விஷயம் என்னன்னா, ஒரு நல்ல கலைஞனுக்கு நான் பாடல் எழுதுவதில், இவரோடு சேர்ந்து பணிபுரிவதில் ரொம்ப சந்தோஷம், எனக்கு ஆனந்தம். ஏன்னா ஒரு இரண்டு நண்பர்கள், இரண்டு சகோதரர்கள், இரண்டு ஒரு தூதுவர்கள் சேர்ந்து அப்படி இருக்கும். அந்த மாதிரிதான் ஒரு படைப்பாளியா சேர்ந்திருக்கிறோம். இந்த ரேணுகாம்பாளுடைய அருளால ஒரு நல்ல பாடலை எழுதுவதற்கு அவளே துணை புரிய வேண்டும் என்பதே என் ஆசீர்வாதம். என் நண்பனுக்கும் என்னுடைய இயக்குனருக்கும் என்னுடைய படைப்பாளிக்கும் என் தலைவணக்கம், உங்களுக்கும் என் தலைவணக்கம். நன்றி.
ரொம்ப நன்றி வழி நம்ம பயணம் பண்ற மாதிரி நிறைய புதுசாக வரவங்களுக்கு வந்து நான் நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கேன். அதுக்கும் நம்ம வழி விடுவோம். நம்ம கற்றுக்கிட்ட கல்வியை மற்றவங்களுக்கு நம்ம கொடுத்து உயர்த்தி விடுவோம். ஸோ உங்கள் மனைவியோட என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து இவ்வளோ நேரம் உட்காந்து பேசிட்டு போனதுக்கு உங்களுக்கும் உங்கள் துணைவியாருக்கும் என்னுடைய நன்றி.
இன்று மட்டுமல்ல, என்றுமே உங்களுக்கு பலமா இருப்போம், ஒரு உறவா இருப்போம். நன்றி, நன்றி, நன்றி.
Thank you, thank you.
Thank you, thank you.